திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியலை முதலமைச்சர் mkstalin அறிவித்திருந்தார். அதில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் மீண்டும் ஆ.இராசா போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. இவ்வாய்ப்பை வழங்கிய முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நகரச் செயலாளர் ஜார்ஜ் தலைமையில் உதகையில் உள்ள முக்கிய வீதிகளில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது.
Vivo V30 series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.